நடந்துட்டு இருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சுங்க? ஐம்பத்தெட்டுனா more than sixty five years. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் என்ன ஆச்சுன்னா, பேசிக்காக நானும் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா சொன்ன அட்வைஸ் என்னன்னா, எவ்வளோ வேணாலும் படி, ஆனால் பிஸ்னஸ் தான் பண்ணணும் அப்படின்னாரு. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து அந்த பிஸ்னஸில் இருந்ததுனால அதனுடைய பலன் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எத்தனை பேர் பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஆர்சிஎம் இல்லாமல்? பாருங்க, ரொம்ப கம்மி.
ஆரம்பத்துல இருந்தே நாங்கள் தான் சார் பிஸ்னஸ்.
சூப்பர் மேடம், வாழ்த்துக்கள். அதனால தான் டெக்னிக்கல் ஆகிட்டீங்க. சரிங்களா?
குரல் பலமா வருது.
அதாவது பிஸ்னஸ் பண்ணால் நல்லா பணம் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். ஆனால் ஏன் பண்ணலை? நிறைய காரணங்கள் இருக்கு. சரிங்களா? அந்த காரணங்கள்லாம் தாண்டி எங்கள் அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணாங்க. பட் எனக்கு அதை தான் அட்வைஸ் பண்ணாங்க. என்ன அட்வைஸ் பண்ணாங்கன்னா, நீ என்ன வேணாலும் படி, படிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பிஸ்னஸ் தான் பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா ஹோல்சேல் எல்லாமே எடுத்தோம். நாங்கள் அப்பா ரீட்டைல் பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல். ஹோல்சேல்னா என்ன? கோல்டு வின்னர் கேட்டால் ஷாக்காக இருக்கா? பயப்படாதுங்க. கோல்டு வின்னர், பாப்புலர் அப்பளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மந்தவெளி, மயிலாப்பூர் இந்த ஏரியா ஃபுல்லாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்டில் இந்த கான்செப்டை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன கான்செப்ட்? டைரக்ட் செல்லிங் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எப்போ கேள்விப்பட்டோம்? நைன்டி எயிட்டில். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு கம்பெனி. அந்த வெளிநாட்டு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பயணம் பண்ணோம். ஆனால் நிறைய சேலஞ்ச் அதில். என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய காஸ்ட் வைஸ், குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்தது. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அது நிறைய பேர்ட்ட ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் நடுவில் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, வேற எந்த கம்பெனிக்கும் நான் போகல, நானே ஒரு எம்எல்ஏ மாறினேன். ஹலோ, இது எத்தனை பேருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும், இவருக்கு தெரியும், சாருக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தான் தெரியும் அது.
இவருக்கு தெரியும்.
சரிங்களா?
நான் வேணான்னு சொன்னேன்.
ஆமா, சரிங்களா? கிட்டத்தட்ட ஏன் அப்படின்னா எந்த கம்பெனிக்கு போனாலும் நம்மளை வந்து வேலை வாங்கிட்டு அவங்க சம்பாரிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் தெரியும் சார். இப்போ
கரெக்டா? வெளியே நிறைய கம்பெனி. அது சார்பாக தான் இந்த மேடம் மீட் பண்ண போனோம் நாங்கள். எப்படி வந்து பாருங்க இது. ஸோ நாங்கள் தான் தேடி போனோம். நானு, ரவி எல்லாம் மேடம் இப்போ பார்க்க போனோம். பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை, அருமையான கடை, அழகா கடை. அந்த கடையில் நாங்கள் உட்காந்துருந்தோம். இவங்க இல்லை. ஹலோ, இவங்க இல்லை அப்போ. சரிங்களா? ஃபோன் பண்ணால் உடனே அங்கேயே இருங்க, எங்கேயும் போகாதுங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் பேசிட்டு எங்களுடைய பிஸ்னஸ் பற்றி தான் நிறைய பேசணும். நாங்கள் நாங்கள் ஒரு மூணு பேர் தான் போயிருந்தோம். நான், ரவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரவீன் ஒருத்தர் போனோம். மேடமும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப கிளவர் அவங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுக்கணும் முதல்ல.
நீங்க எதுவுமே தேவையில்ல.
சரிங்களா? ஏன்னா ஒரு மனிதனை வந்து எப்படி எப்படிலாம் ஜட்ஜ் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதில் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து எம்எல்எம், இது டைரக்ட் செல்லிங்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங், அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. அவங்க வெறும் ப்ராடக்ட் மட்டும் எடுத்து கையில் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் எங்களுக்கு மளிகை கடை இருக்குது, நாங்கள் வேறு எதுவும் வாங்க மாட்டோம்னு தெரியும் அவங்களுக்கு. ஒரு மூணு ப்ராடக்ட் எங்கள் வீட்டுக்கு வந்தது. டீ தூள், ஆட்டா மாவு, ஆயில். ஹலோ, என்ன ப்ராடக்ட்?
டீத்தூள் ஆட்டமாவும் ஆயில்.
ஆட்டா மாவு, ஆயில். அது அதுதான் சொல்கிறேன், எதுக்கு அந்த அந்த கிளவர் என்னன்றதே சொல்கிறேன் உங்களுக்கு. அவங்க இதே இது ஒரு சோப்போ இல்லை பேஸ்ட்டோ ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா நான் என்ன பண்ணியிருப்பேன், கட்டில் கடையில் போட்டிருப்பேன் நான். இதெல்லாம் வீட்டில் கொண்டு போய் கொடுத்தா வேலைக்கு ஆகாது. அவங்க கொடுத்த மூணு ப்ராடக்ட்டை எங்கெங்க போவோம்?
போ.
கிச்சனுக்கு போவோம். சரிங்களா? கிச்சன் போன உடனே எல்லார் வீட்லேயும் லேடிஸ் கேட்ட மாதிரி என்னையும் ஒரு கேள்வி கேட்டாங்க. என் ஒய்ஃப், யாராவது கொடுத்தா ஏதாவது வாங்கிட்டு வந்துருவீங்களா நீங்கள் அப்படின்னாங்க. சரிங்களா?
அது அது வெண்மதி புத்தகம்.
அவங்க வெண்மதின்னு தெரியாது அவங்களுக்கு. ஆனால் எனக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சௌரியம் இருந்தது. என் ஒய்ஃபோட அக்காவும் இவங்களும் ஒரே கிளாஸ்மேட். சரிங்களா? அந்த சௌரியத்தினால என்ன பண்ணிட்டாங்கன்னா, சொன்ன உடனே வாங்கி யூஸ் பண்ணாங்க. அந்த ஆயில் வந்து எங்கள் வீட்டில் மேஜிக் பண்ணுச்சு. இப்போ எப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் சார் கூட சொன்னாங்க, தொடர்ச்சியாக அந்த ஆயில் சாப்பிட்டதுனால அந்த நல்ல ஹெல்த்து அவருக்கு இம்ப்ரூவ் ஆச்சு. அந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் ஆயில். அது யாருன்னா என் ஒய்ஃபுக்கு. அவங்களுக்கு சில டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருந்தது, ஒன் வீக்கில் சரியாச்சு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த ஆயில் திரும்ப வாங்கிட்டு வாங்க அப்படின்னா. அப்போ நான் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணேன், ஒரு தடவை வாங்கினா போதும், அவங்க கொடுத்ததுக்காக வாங்கிட்டோம், விட்டுருவோம் அப்படின்னா. என்ன சொன்னேன்? விட்டுருவோம் அப்படின்னா. அவங்க இல்லை அந்த ஆயில் தான் வேணும் அப்படின்னாங்க. வீட்டில் லேடிஸு கேட்ட பொருளை வாங்கி கொடுக்கலன்னா என்ன ஆகும்? ஹலோ, லேடிஸ்லாம் நிறைய பேர் சிரிக்கிறாங்க பாருங்க. இதே நான் எதுக்கு இந்த வம்புன்னு சொல்லிட்டு ஆயில் வாங்கி கொடுத்தேன். அப்படிதான் எங்களுடைய ஆர்சிஎம் பயணம் ஆரம்பிச்சது. சரிங்களா? ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இதே இது மேடம் சொல்லலை, இது வேற யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமா பார்த்தீங்கன்னா இதை பத்தி காதுல கூட வாங்கியிருக்க மாட்டேன், அதை பத்தி யோசிச்சு கூட மாட்டேன். ஸோ கடவுளுக்கு தெரியும் யார் வழியா கொடுத்தா யாருக்கிட்ட போய் சேரும் அப்படின்றது தெரியும். அதனால தான் நீங்க எவ்வளவு பேர் உட்காந்துருக்கீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதே இது வேற யாராவது உங்களுக்கு உங்களுக்கு சொன்னவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற யாராவது அப்ரோச் பண்ணியிருந்தா நிச்சயமா அதுக்கான செவி கொடுத்து நம்ம கேட்டிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணதுல நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு, நாங்கள் வேற ஒரு துறையில எதிர்பார்த்த அத்தனை விஷயமும் அங்கெல்லாம் ராயல்ட்டி அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு இந்த பழைய கதையில சொல்லுவாங்க பாருங்க, ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி போகணும்னு, அந்த மாதிரி ஒரு டார்கெட் மாதிரி அது இருந்தது. அதுதான் இங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப சிம்பிளா நான் வந்து சேர்ந்த உடனே ஒரு கொஞ்ச நாள்ல நான் வீட்டை நானும் ரவிலாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், ரவி இந்த பிசினஸை வந்து எந்த காலத்தை கொண்டு நம்ம விடக்கூடாது, நம்ம ஆயுள் முழுக்க இதை செய்யணும். அதுக்கு ஒரு காரணம் சொன்னேன் நான். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு டைரக்ட் செல்லிங்ல, எம்எல்எம்ல, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல சால்ட் கொடுக்குற ஒரே கம்பெனி நம்ம கம்பெனி மட்டும் தான்.
சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா டைரக்ட் செல்லிங் கம்பெனியும் என்ன பண்ணுவாங்கன்னா, வெயிட் கம்மியான பொருளை அதிக விலை வச்சு, கரெக்டா வெயிட் கம்மியான பொருளை அதிக விலை வச்சு நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. எது டைரக்ட் செல்லிங்ல. ஆனா ஆர்சிஎம்ல ஒரு கிலோ உப்பு என்ன விலைங்க இன்னைக்கு? இருபத்தி நாலு ரூபா. நம்மளுக்கு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு ரூபா தான் டிபி. அந்த பதினாறு ரூபா பொருளை ஒருத்தர் வந்து எம்எல்எம்ல கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயம் அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மக்கள் மேல அக்கறை இருந்தா மட்டும் தான் அதை கொடுக்க முடியும். மக்கள் மேல முழு அக்கறை உள்ள ஒரு கம்பெனியால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா சால்ட் முப்பது ரூபா, டபுள் ரிஃபைண்ட், நம்ம வந்து ட்ரிபிள் ரிஃபைண்ட், இன்னைக்கு அதை விட குறையா கொடுத்துட்டு இருக்காங்க. பாபு சார் சொன்னார் பாருங்க, ஒரு ரூபா ஷாம்பு, ஒரு ரூபா ஷாம்பு நாங்க உள்ள வரும்போது ஒரு ரூபா தான். என்ன மேடம், இன்னைக்கும் அதே வெயிட் அதே ரேட்டு. இந்த மாதிரி எந்த பொருள் எடுத்தாலும் சரி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல கம்பெனி ஃபேக்டரி விசிட் பண்ணோம். விசிட் பண்ணோன்னா பாபு சார் சொன்ன மாதிரி முழு நம்பிக்கை, இந்த வியாபாரத்தை இனிமேல் வந்து எத்தனை காரணம் கொண்டோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் செய்ய ஆரம்பிச்சோம். சரி, ரொம்ப சிம்பிளுங்க அந்த பிஸ்னஸ். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு டைரக்ட் செல்லிங்ல நம்பர் ஒன் இந்தியாவில் நம்ம கம்பெனி தான். அதை வந்து நீங்கள் ஆணி பயமாக நம்பணும். ஏன்னா கேட்டகரி ஆஃப் நீங்கள் வந்து எத்தனை பேர் அந்த ஆப்பை எடுத்து பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியிலும் ப்ராடக்ட் இருக்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட். ஃபியூச்சரில் நீங்கள் என்ன இல்லைன்னு தான் தேடணும் அதை, சரிங்களா? என்ன ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு தேடணும். அந்த அளவுக்கு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங்ல இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சுலபமாக மக்கள்கிட்ட ரீச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். செனாய் சார் சொன்னார் பாருங்க, ஆரோக்கியம் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் சொல்லுவாங்க எல்லாம்?
வேணும்.
எவ்வளோ வேணும் கேட்டால் ரொம்ப வேணும்வாங்க. அப்போ ஆர்சிஎம் தான் பண்ணி ஆகணும், ஆர்சிஎம் பொருள் வாங்கி ஆகணும். இப்போ சமீபமாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அப்படின்றத எதை வச்சு கொண்டு வந்தோம்னா, நானும் ரவில நிறைய அதை பற்றி மீட்டிங்கில் பேச ஆரம்பித்தோம். ஆரோக்கியம் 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 மட்டும் தான் பேசணும். நாங்கள் பிஸ்னஸை பற்றி யாருக்குமே பேசல. நாங்கள் எது வேணுமோ மக்களுக்கு, சி மக்கள்கிட்ட ஒரு விஷயம், அவங்க என்ன தேவைன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் ரொம்ப அவசியமாக தேவை இருக்கு. வெளியே போய் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் பார்க்குறோம். ஆனால் எந்த மீடியாவும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற பிரச்சனை நம்ம சொல்றதே இல்லை. எந்த மீடியாவும் எடுத்து பாருங்க, நாங்கள் தேடி பிடிச்சி அதுக்கப்புறம் எடுத்தோம், அவ்வளோ பிரச்சனைகள் வெளியே இருக்கு. அந்த ஸ்லைட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெகுலராக அதை தான் முதல்ல நாங்கள் பேசுகிறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே உள்ள பிரச்சனை இருக்கு, அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க, எது எதுல என்னென்ன கலப்படம் பண்றாங்கன்னு. உங்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமாக ஒரு வீடியோ, ஒரு கட்டிங், அந்த பேப்பர் கட்டிங் ஒன்று இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கடை ஓனர்கிட்ட நான் அதை காமிச்சேன். நான் சார் அது என்ன சார் இருந்தது அதில்?
எல்லாமே வெல் பிராண்டட் நம்ம நினைச்சிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல பிராண்டட் இல்ல இல்ல அது இல்ல. அந்த தனியாத்தூள்ல என்ன சார் கலந்துருந்தாங்க? சிரிக்கிறாரு பாருங்க.
மரத்தூள் மரத்தூள் குதிரை சாணம்.
குதிரை சாணத்தை கது தனியாத்தூள்ல கலந்துருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும் அது? ஹலோ, இது பேப்பர்ல வந்திருக்குது சார். அப்படியே ஷாக் ஆயிட்டாரு, தூத்துன்னு அங்கேயே துப்பிட்டாரு அவரு. குதிரை சாணத்தை வந்து பாத்தீங்கன்னா தனியாத்தூள்ல கலக்குறாங்க. இது என்னைக்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் வெளியே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, மஞ்சத்தூள்ல வந்து பாத்தீங்கன்னா லெட் குரோமேட்னு ஒண்ணு கலக்குறாங்க. தெரியுங்களா லெட் குரோமேட்னா என்னன்னு? அது வந்து எது கலக்கு? ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, ஏன் நம்ம ஸ்ட்ராங்கா ஆர்சிஎம்ல இருக்கணும்ன்றதுக்காக சொல்றேன் நான். சரிங்களா? அந்த லெட் குரோமைட்டுன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்வலா மஞ்சத்தூள்ல நாங்க அந்த மளிகை வியாபாரத்துல இருந்ததுனால சொல்றேன். மஞ்சத்தூள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சத்தூள் மஞ்சள் வந்து பாத்தீங்கன்னா விலை ஜாஸ்தி. ஸோ அதை வந்து மக்கள்கிட்ட வந்து போட்டிக்காக விலை கம்மியாகவும் கொடுக்கணும், மக்கள்கிட்ட கொடுக்கணுன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா அதுல வந்து இதை கலக்குறாங்க. எது? சோளமாவு. சோளமாவு அந்த மாதிரி ஒயிட்டா இருக்குது கலக்குறாங்க. சோளமாவு மஞ்சத்தூள்ல கலந்தா எப்படி இருக்கும்? மஞ்சளோட கலர் குறைஞ்சிரும். அது திரும்ப மஞ்சளா வர்றதுக்கு let chromite கலப்பாங்க. அந்த let chromite பார்த்தீங்கன்னா பத்து கிலோக்கு நீங்க ஒரு டிராப் போட்டா போதும். ஹலோ, அவ்வளோ பவர்ஃபுல் கெமிக்கல். அது நேராக எதை பாதிக்கும்னா லிவரையும் கிட்னியும் தான் பாதிக்கணும். சமீபத்தில் நாங்கள் இதை தான் வந்து நாங்கள் பேசுறோம், வேற எதுவுமே பிஸ்னஸே பேசுறது இல்லை. இதை சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் பொருள் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை ரிப்பீட்டடாக சொல்லிட்டே இருக்கோம் நாங்கள். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து எம்எல்எம் டைரக்ட் செல்லிங் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா வெளியே என்னங்க சொல்றாங்க? நீங்க எவ்வளவு நாள் இருப்பீங்கன்னு தான் கேட்குறாங்க. ஹலோ, இருக்கா இல்லையா? பட் நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமா அதை சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த வகையிலையும் குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்றது இல்ல. நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கமிஷன் இந்த மாசம் எத்தனை தேதி வந்தது? நாலாம் தேதியே போட்டாங்க.
நாலாம் தேதி.
யூஸ்வலா ஏழாம் தேதி வரும், நாலாம் தேதியே கமிஷனை கிரெடிட் பண்ணிட்டாங்க. நான் இது வரைக்கும் ஆயிடுச்சு ஒன்பது வருஷம் ஆக போகுது, ஒரு நாள் கூட ஏழாம் தேதி தாண்டி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிஷன் வந்து தாண்டி வந்ததே கிடையாது. பிஃபோர் செவன்த் தீபாவளி வந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி மூணாம் தேதி கூட கிரெடிட் பண்ணி மூணாம் தேதி கிரெடிட் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் மேல மக்கள் மேல அக்கறை இருக்கிற ஒரே எம்எல்எம் நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்சிஎம் மட்டும்தான். அதனால எதுக்கு சொல்றேன்னா, நீங்க பிசினஸ் எல்லாம் ரெண்டாவது, முதல்ல நம்ம குடும்ப ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வெளியே வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு தெரியாது. நீங்க வெளியே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா அவ்வளவு பிரச்சனைகள் உள்ள இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நாங்க கையில் எடுத்தோம் இன்னைக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா போன மாசம் ஸ்டார் பிளாட்டினம் அப்படின்னு கடைசி நாள் நான் வந்து நினைச்சு கூட பார்க்கல நான் ஸ்டார் பிளாட்டினம் போவேன். ஆனா நாங்க ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசுனதுனால பீப்புள் பார்த்தீங்கன்னா முடிக்கும் போது நிறைய அடிக்கடி அடிக்கடி முடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியா ஒரு வெறும் ஐயாயிரம் பிவி தான் ஷார்டேஜ் இருந்தது. ஹலோ, நான் ஸ்டார் போகும்போது முப்பதாயிரம் பிவி ஷார்டேஜ் வந்தது.
இல்லவா?
ஆனா ஸ்டார் பிளாட்டினம் போகும்போது வெறும் ஐயாயிரம் பிவி தாங்க.
இங்கே அரும்பாக்கம் என்ன அது
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி கொடுத்த அந்த சிஸ்டமை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம சொன்னோம்.
வந்துடுவேன் என்ன? ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சிம்பிள். பிஸ்னஸை போட்டு யாரும் காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க, ரொம்ப சிம்பிளா வைங்க.
என்னவா இப்போ? ஆறு. அதான் கிளம்ப போகிறேன் இப்போ.
சரி, இந்த பிஸ்னஸ்ல நம்ம கூட நிறைய பேர் பயணம் பண்ண போறாங்க, கரெக்டா?
ஆ
நம்ம கூட நிறைய பேர் பயணம் பண்ண போறாங்க.
சரி, வந்துடுங்க வந்துடுங்க.
அப்ப இதை நானு எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செஞ்சால் மட்டும்தான் அவங்களும் என் கூடயே வருவாங்க. ரொம்ப சிம்பிள், கீப் it சிம்பிள்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக வைக்க வைக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட ஃபாலோ பண்ணுற ஆளுங்க நிறைய பேர் வருவாங்க. பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி கஷ்டமே கிடையாது. ஹலோ, எத்தனை பேர் கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க? வெளியே இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் நாலு பேர்கிட்ட பேசும்போது எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கூகுளில் போயிட்டு அடல்ட்ரேட்டட் ஃபுட்டுன்னு போட்டு பாருங்க, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. நீங்கள் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி பேசுகிறாங்க, எல்லாத்தையும் பற்றியும் பேசுகிறாங்க, மக்களை பற்றி யாரும் பேசுறதே இல்லை. இன்னைக்கு நம்ம மட்டும் தான் மக்கள்கிட்ட எடுத்து போக போகிறோம். இதை ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை நம்ம பண்ண போகிறோம். ஹலோ, ஒரு அரசாங்கம் தான் ஆரோக்கியம் கொடுக்கணும், ஒரு அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணணும். அதை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக ஆர்சிஎம் இருக்கு இன்னைக்கு இருக்கு. ஸோ ஆர்சிஎம்ல பயணம் பண்ணும்போது நிச்சயமா நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற கம்யூனிட்டி அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு பாதையை போக போறாங்க. நீங்க எல்லாம் பாருங்க, இன்னைக்கு வந்தவங்க ஏதாவது பணத்தை பத்தி பேசுனாங்களா யாராவது? எல்லாரும் ஆரோக்கியத்தை பத்தி தான் பேசுனாங்க. ஆரோக்கியம் வந்தா எல்லாம் வந்துருங்க. பணம் இருந்துட்டு ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன ஆகும்? Nothing, waste. அதுக்கு வந்து மேடம் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆப்பிள் உடைய ஓனர் அவ்வளோ பணம் இருந்து இன்னைக்கு அவர் இல்லை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உடலை கவனிக்காம விட்டாங்க. சரிங்களா? ஏன்னா சி எந்த குடும்ப தலைவராவது அவங்க குடும்பத்துக்கு ஒரு கலப்பட உணவை குடும்ப விரும்ப கொடுக்க விரும்புவாரா? ஆனா இன்னைக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கும் நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆர்சிஎம்ல இருக்கிற மளிகை சாமான் முதல்ல யூஸ் பண்ணுங்க. நாங்க எப்பயுமே பேசும்போது பார்த்தீங்கன்னா வெறும் மளிகையில இருந்து ஆரம்பிப்போம் நாங்க. சரி, இன்னொரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் சப்ளிமெண்ட்டை பற்றி தான் நிறைய பேசுவாங்க. சரிங்களா? அந்த ஃபுட் சப்ளிமெண்ட் நான் உண்மையிலேயே நல்ல ஃபுட் சப்ளிமெண்ட் இல்லைன்னு சொல்ல. ஃபுட் சப்ளிமெண்ட்னா என்னங்க அர்த்தம் தமிழ்ல? துணை உணவு அப்படின்னா என்னது? துணை உணவு. வெளியே இருந்த மார்க்கெட்ல துணை உணவு இருக்கு தெரியுங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட் எல்லாமே துணை உணவு தான். நீங்க அந்த துணை உணவு மட்டும் நிறைய சாப்பிடுறீங்களா, இல்ல நம்மளுடைய மேஜர் ஃபுட் இருக்கு பாருங்க, அதை சாப்பிடுமா? மேஜர் ஃபுட் என்னென்ன ஃபுட்டு? தினசரி நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றோம். அந்த சமையல் பண்ணி முக்கியமான ஃபுட்லேயே பிரச்சனை இருந்ததுன்னா இந்த துணை உணவு வேலை செய்யுமா? ஹலோ, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் நீங்க சாப்பிடலாம், வெறும் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மட்டுமே சாப்பிட முடியுமா? நம்ம நல்ல சாதம் சாப்பிடணும், நல்ல அரிசி சாப்பிடணும், நல்ல மஞ்சத்தூள் சாப்பிடணும். ஆனா அந்த மாதிரி வெளியே இல்லாத போது நீங்க எந்த துணை உணவு சாப்பிட்டாலும் வேலை செய்யாது. ஏன்னா குப்பை, நீங்க குப்பையை போட போட என்ன ஆகும்? வேலையே செய்யாது. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு ஐம்பத்தி நாலு பொருள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, அந்த லிஸ்ட் எங்க டீம்ல இருக்கும். நான் இங்கே கூட ரவிட்ட கூட கொடுத்துருக்கேன், மேடம்லாம் எடுத்திருக்காங்க. அந்த ஐம்பத்தி நாலு லிஸ்ட்டும் நம்ம எல்லா வீட்லையும் இருக்கணும். மளிகை ஐட்டம் ஃபிஃப்டி ஃபோர். அதில் வந்து என்னன்னா வெறும் ஃப்ளோர் கிளீனர் கூட சேர்த்துருக்கோம் நாங்கள். ஃப்ளோர் கிளீனர்ல கூட ஆரம்பிக்க ஆரம்பிக்குதுங்க. ஒரு விஷயம் சொல்றேன், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் முன்னாடி நம்ம ஃப்ளோர் கிளீனரை வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு வந்து ஒரு ஃபோன் அடிச்சு சொன்னார், அது ரொம்ப thanks அப்படின்னாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். அவங்க வீட்டில் லேப் இருக்கு. அந்த லேப் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வயசு, அஞ்சு வருஷமா ஹேர் ஃபால் நிற்கவே இல்லை. நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு, ஒன்றும் ஆகல. ரெண்டு மூணு மாசம் நம்மளுடைய ஃப்ளோர் கிளீனர் யூஸ் பண்ணியிருக்காரு, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, டாக்டர்கிட்ட போய் பேசும்போது கேட்கும்போது என்ன திடீர்னு நின்று போச்சு அப்படின்னு கேட்கும்போது, அப்ப என்ன பண்ணீங்கன்னா அந்த ஃப்ளோர் கிளீனர் மாத்திருக்காரு அவர். எது ஏற்கனவே யூஸ் பண்ண கம்பெனி, அது எந்த கம்பெனி எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமான கம்பெனி அது. அதை நிறுத்திட்டு நம்மளோட ஃப்ளோர் கிளீனர் யூஸ் பண்ணியிருக்காரு. சரி, இது பெட் பெட்டு விட்டுருங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க கீழே தவழும் போது என்னங்க ஆகும்? ஒரு காலத்துல நம்ம வந்து வீடு எப்படிங்க க்ளீன் பண்ணுவோம்? தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுவோம்.
வெறும் தண்ணி.
ஆனால் இப்போ எப்படி க்ளீன் பண்றோம்? மாப் போட்டு பண்றோம். அந்த மாப்பில் இருக்க அந்த கெமிக்கல் அப்படியே நிற்குமா இல்லையா நம்ம ஃப்ளோர்ல? அந்த ஃப்ளோர்ல நம்ம எதை யூஸ் பண்ணாலும் சரி, ஃபுட்டு விழுந்தாலும் சரி, அது சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கெமிக்கல் உள்ள போய் தான் இன்னைக்கு பல பிரச்சனைகள் நம்ம எதுக்கு வருதுன்னே தெரியல. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் கேன்சர் வருது. ஸோ காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உணவுல பிரச்சனை இருக்கு, நம்ம யூஸ் பண்ற பொருள்ல பிரச்சனை இருக்கு. அதற்கான முழு தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிஎம் அப்படின்றத நாங்கள் எடுத்தோம், இன்னைக்கு வெற்றி பெற்றோம். இதை தான் நாங்கள் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இடத்துலையும் இதை தான் பேசுறோம். இப்போ பணத்தை பற்றி பேசுறதே இல்லை. காலைல கூட தெரியும், நம்ம பத்மநாபன் சார் நாங்கெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆரோக்கியம் தான் பேசுவோம். நாங்கள் ஆரோக்கியம் நம்ம வீட்டில இருந்து கிச்சன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. உங்க பிளேட்ல என்ன இருக்கோ அங்கிருந்து தான் ஆரோக்கியம் ஆரம்பிக்குது. அதை தான் நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கான பிளாட்ஃபார்ம் ஆர்சிஎம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம். ஜேஆர்சிஎம்.